ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அரசு பணியில் போலி சான்றிதழ் தவறான தகவல் தந்து சேர்ந்திருப்பது கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படுவார் என்று மத்திய அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது. சமீபத்தில் போலி சான்றிதழ் கொடுத்து UPSC தேர்வில் பூஜா கேத்கரின் தேர்ச்சி பெற்றது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவரது தேர்ச்சி ரத்து செய்யப்பட்டு அவருக்கு UPSC தேர்வு எழுத வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டது. சிவில் சர்வீஸ் பணியில் இதுபோன்ற மோசடியில் ஈடுபடுபவரை அடையாளம் காண மத்திய பணியாளர் நலத்துறை எடுத்த நடவடிக்கை குறித்து மாநிலங்களவையில் நேற்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு மத்திய பணியாளர் நல இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கொடுத்த பதிலில், ஒரு பணியாளர் போலியான ஜாதி சான்றிதழை சமர்ப்பிப்பது நியமன அதிகாரிக்கு தெரிந்தால் சம்பந்தப்பட்ட சேவை விதிகளின்படி அந்த ஊழியரை பணியிலிருந்து நீக்க வேண்டும். ஜாதி சான்றிதழ்களை வழங்குவதும் சரிபார்ப்பதும் சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளின் பொறுப்பு. உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்களின்படியே ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும். மாவட்ட அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு ஒரு மாதத்திற்குள் சம்பந்தப்பட்ட நியமன அதிகாரிக்கு தெரியப்படுத்த வேண்டும் என மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாத காலத்திற்குள் சரிபார்ப்பு குறித்த தகவல்கள் வரவில்லை என்றால் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அதிகாரிகளுடன் இணைந்து சரிபார்ப்பு பணியை முடிக்கவும் நியமன அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.